வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த விளக்கம் கௌதம புத்தர் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். பௌத்த மதத்தை நிறுவிய கௌதம புத்தர் அவர்கள் புத்த மத துறவியாகவும் கடவுளாகவும் பார்க்கப்படுகின்றார். புத்தர் அவர்கள் புத்தர் அப்படின்னாலே பொதுவாக புத்த மதத்தை உருவாக்கிய கௌதம புத்தரை தான் குறிக்கும். பொதுவாக அவர் புத்தர் என்று அழைக்கப்படுகின்றார். ததாகதா என்பதும் இவரை பொதுவாக குறிக்கக்கூடிய சொல்லாக உள்ளது. பௌத்த மதத்தில் பார்த்தீங்கன்னா புத்தர் என்ற சொல் புத்த தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ப குறிப்பிட்ட ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. புத்த தன்மை பொருந்திய எல்லாரையுமே வந்து புத்தர்கள் என்று அழைப்பார்கள். புத்த தன்மை அடைந்தவர்களை புத்தர்கள் என்று குறிப்பார்கள். புத்தர் பிறப்பதற்கு முன்னாலே, கௌதம புத்தர் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே காஷ்யப புத்தர் அப்படிங்கிறவர் அவதரித்திருக்கின்றார். அமிதாப புத்தர், மருத்துவ புத்தர் போன்ற புத்தர்கள்லாம் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களையும் புத்தர்களாக கருதுகின்றார்கள். இருந்தாலும் பௌத்தவ மதம், இந்த புத்த மதம் அப்படிங்கிறது தோற்றுவிக்கப்பட்டது கௌதம புத்தர் அவர்களுடைய காலத்திற்கு பிறகாக தான் இருந்தது. சம்யக்சம் புத்தர், பிரத்யேக புத்தர், ஸ்ராவக புத்தர் என மூன்று வகையாக இந்த புத்தர்களை புத்த மதம் பிரிக்கின்றது. கௌதம புத்தர் தான் தலைமையான புத்தராக கருதப்படுகின்றார். கௌதம புத்தர் அவர்கள் கிமு ஐநூற்றி அறுபத்தி மூன்றுக்கும் நானூற்றி எண்பத்தி மூன்றுக்கும் இடையே வாழ்ந்தவராக இருக்கின்றார். இவரை அடிப்படையாக கொண்டே பௌத்த மதம், பௌத்த சமயம் உருவாக்கப்பட்டது. நேபாள அகழ்வாராய்ச்சியாளர்கள் இவர் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வாழ்ந்திருக்கலாம் என்ற பழமையான பௌத்த மதத்திற்கான வழிபாட்டு தலங்கள்லாம் இருந்ததாக கண்டறியப்பட்டதாக தகவல்கள் உள்ளன. இவருடைய புத்தர் கௌதம புத்தர் அவருடைய இயற்பெயர் சித்தார்த்த கௌதமர். இவர் பின்னர் ஞானம் பெற்று புத்தர் என்று அழைக்கப்பட்டார். இவர் சாக்கிய முனி என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் கௌதம புத்தர் அவர்கள் பிறந்தது லும்பினி அப்படிங்கிற சாக்கிய குடியரசு நேபாளத்தில் இருக்கக்கூடிய இடத்துல பிறந்திருக்கின்றார். இவர் இறந்தது குசிநகர் அப்படிங்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அவருடைய இறப்பு, அவருடைய உடல் வந்து கரைந்த இடமாக கருதப்படுவது இந்தியாவில் இருக்கக்கூடிய குசிநகர். இவர் யசோதரை அப்படிங்கிற மனைவி, அவரை தான் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு ஒரு ஆண் குழந்தை ராகுலன் என்கின்ற ஆண் குழந்தையும், இவருடைய பெற்றோர்கள் சுத்தோதனர் இவருடைய தந்தை, மாயாதேவி இவருடைய தாய். தம்மபதம் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம எப்படி இந்துக்களுக்கெல்லாம் புராண நூல்களாக பகவத்கீதை இது போன்று இருக்கின்றதோ அதே போல் பௌத்த மதத்துக்கு தலைமையான நூலாக இருக்கக்கூடியது தம்மபதமாக இருக்கின்றது. இந்த நூல் மூலமாக தான் புத்த சமயம், புத்தர்களோட வாழ்க்கை வழிகாட்டுதல், துறவி மட விதிகள் இதெல்லாம் இந்த நூல்கள் குறிப்புகளாக கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ளன.
புத்தர் பற்றி பார்க்கணும்னா, புத்தர் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய தாய் வந்து ஒரு கனவு கண்டிருக்கின்றார்கள். அந்த கனவில் வெள்ளை யானை மீது அவர்கள் பயணிப்பதாகவும் அதில் வெள்ளை தாமரை கொண்டு அவர் செல்வதாகவும் ஒரு கனவு வந்திருக்கு. அதற்கு பிறகு தாய் புத்தர் அவர்களை ஈன்றெடுக்கின்றார். புத்தர் அவர்கள் பிறந்த ஏழாம் நாள் அவருடைய தாய் இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அதற்கு பின்னர் இவர் வந்து புத்தர் அவர்கள் அவருடைய சித்தியான மகா பிரஜாபதி கௌதமி அப்படிங்கிறவரால் வளர்க்கப்படுகின்றார். இவருடைய பதினாறாவது வயதில் யசோதரை அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகின்றார். இவர்களுக்கு ராகுலன் என்கின்ற ஆண் குழந்தை இருக்கின்றது. இவர் காலகட்டத்தில் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஒரு மன்னர் போன்ற வாழ்க்கையை வாழ்கின்றார். இவருடைய மண் தந்தையும் வந்து ஒரு அரசாட்சி புரிபவராக மன்னராகவே இருக்கின்றார். அனைத்து வசதிகளையும் இவருக்கு தந்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். வெளியுலகை பற்றியே அறிந்து கொள்ளாமல் அரண்மனை வசதிகளை முழுமையாக அனுபவிப்பதிலேயே தன்னுடைய நேரத்தை செலுத்த செலுத்துவதாக சித்தார்த்தர் இருந்திருக்கின்றார். குறிப்பிட்ட காலம் கழித்து தன்னுடைய இருபத்தி ஒன்பதாம் வயதில் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அவருக்கு யோசிக்கக்கூடிய தருணம் வாய்க்கப்பெற்றது. ஒரு முறை தன்னுடைய உதவியாளருடன் வெளியே சென்றபோது நான்கு விதமான காட்சிகளை காண நேர்கின்றது. அதை சார்ந்தே அவருக்கு வந்து வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு புரிதல், ஒரு வாழ்க்கை ஞானம் அடைவதன் தேவையை வந்து அவருக்கு புலப்படுகின்றது. அவர் காணக்கூடிய நான்கு காட்சிகள் என்னென்னா, வயதான தள்ளாடும் கிழவரை பார்க்கின்றார், ஒரு நோயாளியை பார்க்கின்றார், அழுகிக் கொண்டிருக்கின்ற ஒரு பிணம் அதையும் பார்க்கின்றார், நான்காவதாக ஒரு முனிவர். இந்த நான்கு பேரையும் பார்க்கின்றார். நான்கு தன்மை வெவ்வேறு குணங்களை பொருந்திய நான்கு மனித அமைப்பை பார்க்கின்றார். அதை பார்த்தவுடன் தான் அவருக்கு மனித வாழ்வின் துன்பங்களை முதன் முதலாக உணர்ந்து கொள்கின்றார். வாழ்வின் ரகசியத்தை கண்டே தீர வேண்டும் என்பதற்காக கானகம் நோக்கி புறப்படுகின்றார். இவர் துறவரம் போடவில்லை. வாழ்வின் ரகசியத்தை காண்பதே இவருடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. இவர் இவ்வாறு வாழ்வின் நோக்கம் என்ன, இந்த மனித பிறப்பின் தன்மைதான் என்ன, எதற்காக இந்த பிறப்பு அப்படிங்கிறதுக்கான ஞானம் அடைய வேண்டி இவர் பல்வேறு துன்பங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் பட்டினி கிடக்கிறாரு, குளிக்காம யோக நெறியில வந்து தவத்தில் இரவும் பகலும் தவத்திலே வந்து அமர்ந்து இவர் அந்த ஒரு சன்னியாச வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிக்கின்றார். இவரோட தவத்தை கண்ட சில சீடர்கள் இவரை வந்து பின்தொடர ஆரம்பிக்கின்றனர். இவர் வாரணாசி அருகே இருக்கக்கூடிய சாரநாத் அப்படிங்கிற இடத்துல முதன்முறையாக ஐந்து சீடர்கள் இவர் ஏற்றுக்கொண்டு இவர் பின்னால் பயணம் செய்ய ஆரம்பிக்கின்றனர். அவர்களுக்கு இவர் நல்ல அறங்களை போதித்து அவர்களுக்கு நல்வழியை காட்டுகின்றார். இவர் ஒரு முறை இசைக்கலைஞர்களை கண் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த இசைக்கலைஞர் இவருக்கு என்ன சொன்னார்னா, ஒரு நாணை யாழில் இணைக்கும் போது அதிகமாக இழுத்து கட்டினால் நாண் அறுந்துவிடும், மிக தளர்வாக கட்டினால் இசை மீட்ட முடியாது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா அப்போதான் இவருக்கு ஒரு விதமான வாழ்க்கை பற்றிய புரிதல் ஏற்படுகின்றது. ஒரு நாணை வந்து ஒரு இசை மீட்டக்கூடிய நான் வந்து அதை வந்து ரொம்ப அழுத்தியும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப இலகுவாகவும் இருக்கக்கூடாது. அதே போல தான் நம்மளுடைய மனித வாழ்க்கையும் கூட. நம்ம எதையும் வந்து துறவரம் பூண்டு எல்லாத்தையும் இழந்தும் போக வேண்டியதில்லை. அதே நேரம் நம்ம ஒரு அட்டாச்மெண்ட் எதுலையுமே வந்து ஒரு பிடிப்போடு இருக்க வேண்டியதில்லை. ரொம்ப அட்டாச்சாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் டிட்டாச்சாகவும் இருக்கக்கூடாது. வாழ்க்கையை வந்து ஒரு புரிதலோடு வாழணும் அப்படிங்கிறது அவருக்கு அப்போ தான் புலப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இவ்வளோ காலமாக அவர் வந்து சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலை, எப்போவுமே குளிக்காமல் ஒரு நடைப்பயணத்தோட ஒரு சன்னியாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். இரவும் பகலும் தவம் இது போன்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவருக்கு முதல் முறையாக வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆற்றில் வந்து குளிக்க முடிவு செய்தார். குளிச்சுட்டு வர்றப்போ ஒரு சிறுமி இவருக்கு சோறு கொடுத்து உதவி இருக்கின்றார். இவர் தன்னுடைய முப்பத்தி ஐந்தாம் வயதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் கையை புத்த கபா கயா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் கை. அந்த இடத்துல வந்து இவர் சுஜாதை என்பவருடன் மோர் வாங்கி குடித்துவிட்டு போதி மரத்தடியில் அமர்ந்து சித்தராக மாறுகின்றார். இவர் போதி மரத்தடியில் அமர்ந்தப்ப முழுமையான ஞானத்தை அடையும் வரை அந்த புரிந்துணர்வு வர்ற வரைக்கும் அந்த போதி மரத்தடியை விட்டு எழுந்துவிடக்கூடாது என்பதில் குறிக்கோளாக இருந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கின்றார். அவ்வாறு இவர் கவனிக்கிறப்ப ஒரு வாரம் காலத்துக்கு பிறகு அவருக்கு அவருக்கு ஒரு ஞானம் பிறக்கின்றது. வாழ்க்கைனா என்ன, இந்த கவலை துன்பம் இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் உணர ஆரம்பிக்கின்றார். தான் மகிழ்ச்சியாக இப்போதான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உணரக்கூடிய தன்மை அவருக்கு பிறக்கின்றது. புரிந்துணர்வு தான் ஞானத்தோட அடிக்கல் என அவர் உணரக்கூடிய தருணமாக அது இருந்தது. ஞானம் பெற்ற இடமான புத்தகயா தான் பீகாரில் பலர் இருக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பலர் வந்து அவரோட சிஷ்யர்களாக சேர்ந்து அவர் காட்டிய வழியில் பயணம் செய்ய ஆரம்பிக்கின்றனர். ஒரு முறை வந்து இவரை பின்பற்றிய ஒரு சீடன் வந்து இவருக்கு வந்து உணவாக ஒரு பன்றி இறைச்சியை கொடுக்கின்றார். அன்பாக கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. அதை வந்து இவர் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதை சாப்பிட்டவுடன் அவருக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அவர் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. புத்தர் அப்படின்னாலே விழித்தெழுந்தவன், ஒளியினை கண்டவன் என்கின்ற பொருளும் உண்டு. ஆசை அகந்தை நிலை, ஆசை அகந்தை இதெல்லாம் வெற்றி பெற்றவன், தான் தனது என்ற நிலையை முற்றிலுமாக இருந்து விலக்கியவர் அப்படிங்கிற பொருளும் இருக்குங்க. விடுதலை, நிர்வாண நிலை அப்படிங்கிற பொருள் படக்கூடியதாகவும் புத்தர் அப்படிங்கிற சொல்லி இருக்கு. இவரோட பிறப்பு சார்ந்த பல்வேறு விதமான தகவல் உள்ளன. பாகவதத்தில் புத்தர் அவர்களை விஷ்ணுவோட ஒன்பதாவது அவதாரமாகவும் போற்றி துதிக்கின்றார்கள். புத்த கயாவில் மகாபோதி கோயில் அப்படிங்கிற இடம்தான் வந்து அந்த ஒரு கோயில் வந்து பன்னாட்டு பௌத்தர்களுக்கான தலைமை கோயிலாக கருதப்படுகின்றது. இவருடைய போதனைகள் அனைத்துமே வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. ஆசையே துன்பத்துக்கு காரணம் அப்படிங்கிறாரு. நிகழ்காலத்தில் வாழ், கடந்த காலத்தை நினைத்து மூழ்கி போகாதே, எதிர்காலத்தை நினைத்து கனவு காண்டு வாழ்க்கையை வீணடித்து விடாதே அப்படின்னு சொல்றாரு. வாய்மை சக்தி வாய்ந்தது, உண்மைதான் வந்து உயர்வானது அப்படின்னு சொல்றாரு.
அதே போல் பார்த்தீங்கன்னா நேர்மையாக யோசி, மனமே அடிப்படை, நீ என்ன சிந்திக்கின்றாயோ அதாகவே நீ மாறுகின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்குமே வந்து பின்வாங்கக்கூடாது, எதையுமே முன்னோக்கி சொல், எதுக்குமே வந்து முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் வைராகியம் கொண்டு செயல்படு, உன்னால் முடியாது எதுவும் இல்லை என்று கூறுகின்றார். தனியாக நட, முயற்சி இல்லாத யாரையும் துணையாக வைத்துக் கொள்ளாதே, அவர்களை நீ துணையாக வைத்துக் கொள்வதை காட்டிலும் நீ தனியாக நடப்பதே சிறப்பு வாய்ந்தது என்கின்றார். கடுமையான வார்த்தைகளை எப்பொழுதும் உபயோகப்படுத்தாதே, அது விஷம் போன்றது. உடம்பை உன் சொத்து போல நினைத்துக்கொள், உடம்பே உன்னுடைய விலை மதிப்பில்லாத சொத்து அப் என்கின்றார். கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாதவன் தன்னை தானே அழித்துக் கொள்கின்றான் என்கின்றார். கடந்த காலத்தை கடந்ததை நினைக்காதே, பாம்பு தன்னோட சட்டையை மாற்றிக்கொண்டே இருக்கும், தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கும், அதே போல உன்னை நீ புதுப்பித்துக் கொண்டே இரு என்கின்றார். உன்னோட உன்னிடம் இருக்கக்கூடியதை வைத்து கொண்டாடக்கூடிய மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய எண்ணங்களை வளர்த்துக்கொள் அப்படிங்கிறார். இதுதான் வந்து புத்தர்கள் அவருடைய சிறப்பு வாய்ந்த கோட்பாடுகளாக கருதப்படுகின்றன. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களை பொருந்திய கௌதம புத்தர் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளப் போகின்றோம். புத்தர் அவர்களுடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருத்தர் வந்து இது போன்ற ஞானம் அடைதல் அப்படிங்கிற தன்மை பொருந்தி இருக்குன்னா அவங்களுக்கு எந்தெந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கணும், எந்தெந்த கிரகங்கள் சிறப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் ஞானம் அப்படின்னாலே அவருடைய ஐந்தாம் இடம் ஞானத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஒருத்தர் இது போன்ற சன்னியாச அமைப்பில் துறவரம் அமைப்பிலலாம் போனோம்னா அவங்களுடைய ஏழாம் இடம், எட்டாம் இடம் மற்றும் ஒன்பது ஒன்பது தான் ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது. அதே போல் பதினொன்று, பன்னெண்டு இது போன்ற இடங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு உயர் ஞானம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து, பதினொன்று, பன்னெண்டு இது போன்ற இடங்கள்லாம் வந்து அவர் வந்து உயர் ஞானத்தை அடைந்தவராக கருதப்படுவார். இந்த பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பில் பல கிரகங்கள்லாம் இருந்துச்சுன்னா அவர்கள் வந்து மறுபிறவி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இவருக்கு இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இவருக்கு லக்னத்தில் நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரனும், மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இங்கே ஆட்சியாகவும், நான்காம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல புதனும் குரு உச்சமாகவும், இவருடைய ஒன்பதாம் இடத்துல சனியும், பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் மற்றும் கேது இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பத்தாம் இடம் வந்து வலுப்பொருந்திய ஒரு இடமாக இருக்கின்றது. இவருடைய லக்னாதிபதியே ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கின்றார். அதே போல இவருடைய பத்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருடைய தந்தை சார்ந்த அமைப்பை சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. தந்தை வந்து இவர் ஒரு மன்னராக, தந்தை ஒரு மன்னராக அரசாட்சி செய்பவராக இருக்கக்கூடிய அமைப்பை இது காட்டுகின்றது. அதே போல இவருடைய பதினொன்றாம் அதிபதியான சனி ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது இவருடைய ஆன்மீக ஈடுபாட்டை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இது போன்ற சிறப்பான ஒரு நவாம்ச அமைப்பை இவர் வந்து பெற்றிருக்கின்றாருங்க. இவர் ராசி கட்டத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒருத்தவங்களோட ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல இவருக்கு நவாம்சத்தில் ஐந்தாம் இடத்துல குரு உச்சமாகவும் லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு ஞானம் உயர் ஞானத்தை கொடுத்திருக்கின்றது. அதே போல இவரோட பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு இவர் வந்து நல்ல ஒரு குருவாக, ஒரு ஆன்மீக நெறியை கடைபிடிப்பவராக இருந்திருக்கின்றார். அதேபோல் இவருடைய பத்தாம் அதிபதியான குருவும் ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருப்பதும், பத்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், கேது இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடியது வந்து இவர் வந்து இந்த புகழ் வெளிச்சம், புத்தர் அப்படிங்கிறப்ப இவருக்கான புகழ் வெளிச்சம், மரியாதை, இவருக்கான ஒரு இவரை பின் தொடர்ந்து பல்வேறு வந்து அணிவகுத்ததற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. இவருடைய பத்தாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் மிக மிக வலுவாக இருந்தது காரணமாக அமைந்தது. அதேபோல் இவருக்கு ராசி கட்டம் எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்கின்றது, அதை சார்ந்து இவருக்கு வந்து வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். இவருடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய ராசி, இவர் வந்து துலாம் ராசியில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னாதிபதியை நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் தாய் வந்து இவர் பிறந்து கொஞ்ச நாளில் இவர் தாயை விட்டு பிரியக்கூடிய அமைப்பை காட்டுகின்றது. அதே போல் இவருக்கு ஆறாம் இடத்துல கேது மற்றும் பன்னெண்டுல ராகு மறையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இவருக்கு வந்து ஆறாம் இடத்துல கேது இருக்குது. இவருடைய வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளை குறிக்கின்றது. அதே போல் இவருக்கு ஒரு சீடர் கொடுத்த உணவு இவருக்கு வந்து நஞ்சாக மாறி ஒரு வயிறு சார்ந்த தொந்தரவுகளை ஏற்படுத்தி அது இவர் இறப்பதற்கு காரணமாக அமைந்ததற்கு இந்த ராகு கேது போன்ற அமைப்புகள். அதே போல் இவருடைய ஏழாம் அதிபதியான சனி மற்றும் எட்டாம் அதிபதியான சனி ஏழு எட்டு இது போன்ற அமைப்புகள் வந்து நீச்சமாக இருப்பதனால இவருக்கு மனைவி விட்டு பிரியக்கூடிய சூழலும் ஏற்பட்டது. அதே போல் இவர் எட்டாம் அதிபதிங்கிறது இது போன்ற விபத்து பிரச்சனைகள், அது வந்து இவருடைய ஆயுளை குறிக்கக்கூடிய இடம், அதுவும் நீச்சமாக இருக்கக்கூடியது. இவருக்கு ஒரு சனிங்கிறதுனால ஒரு ப இவர் பல்வேறு காலகட்டங்கள் கழித்து இவருக்கு இது போன்ற ஒரு இறப்பு, ஒரு இயல்பான ஒரு இயற்கையான மரணம் இல்லாமல் ஒரு விபத்தின் அடிப்படையில் இது போன்ற உணவு பாய்சனாக மாறி இவர் இறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதே போல் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதும், பத்தாம் இடம் பாருங்க நீச்சபங்க ராஜயோக அமைப்பை பெற்றிருக்கின்றது. இவர் பத்தாம் இடத்துல குருவும் சூரியன் வந்து ரெண்டாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய தந்தை, இவர் குடும்பம் சார்ந்த அமைப்பு, இவர் வந்து ஒரு மன்னர் மன்னராட்சி கொண்ட ஒரு அரசாட்சி பொருந்திய ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்றார் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இவர் சூரியன் உச்சமாகவும் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் குரு, சனி இது போன்ற பத்தாம் இடம் சார்ந்த சேர்க்கை வந்து இவர் பத்தாம் இடத்தில் இவ்வளோ கிரகங்கள் இருக்கிறது தான் இவருக்கு வந்து நீச்சபங்க யோகா அமைப்பு இருந்தாலும் கூட இவர் மன்னர் அப்படிங்கிற தன்மையை வந்து சூரியன், சனி இப்படிப்பட்ட கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல சேர்ந்திருக்கப்ப ஒரு குழப்பமான ஒரு தன்மையை ஏற்படுத்தும். ஒரு அவர் வந்து நினைத்திருந்தால் ஒரு மன்னராக சிறப்பாக ஆட்சி செய்து ஒரு அந்த பரம்பரையில் இவரும் ஒரு சிறந்த மன்னராக விளங்கி சிறந்து விளங்கியிருக்க முடியும். அதை விடுத்து அவர் வந்து இது போன்ற துறவரம், அதாவது வாழ்க்கை பற்றிய ஞான புரிதல் வேண்டும் என்று வெளிவந்ததற்கு காரணம் பல்வேறு கிரக சேர்க்கை அமைப்புகள் மற்றும் சூரியன், சனி இது போன்ற சேர்க்கை அமைப்புகள் வந்து இவர் வாழ்க்கையை பற்றிய புரிதல் தேவைப்பட்டதனால் அவர் குடும்பத்தை விட்டு விலகி, இருப்பினும் அவருக்கு பத்தாம் இடம்ங்கிறது மக்கள் பணி, பொதுப்பணி, மக்கள் சார்ந்த அமைப்புகள், மக்கள் சார்ந்த சேவைகள், மக்கள் சார்ந்த புகழ், மதிப்பு, மரியாதை, இவருக்கான புகழ் வெளிச்சம் கிடைக்கத்தான் செய்திருக்கின்றது. அதேபோல் இவருக்கு பதினொன்றாம் இடத்துல புதனும் பன்னெண்டுல ராகுவும் வரையக்கூடிய அமைப்பு. இவருடைய பன்னெண்டாம் அதிபதியான புதன் பதினொன்றுலேருந்து வர்றாரு. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் வந்து ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே தான் இவரோட பத்தாம் அதிபதியும் செவ்வாய், ஐந்தாம் அதிபதியும் அவரே. அதனால் ஐந்து பத்து அமைப்புகள் இவருடைய குடும்பமும் நல்ல மன்னராட்சி பொருந்திய குடும்பமாகும். அதேபோல் இவருடைய தந்தையும் ஒரு நல்ல ஒரு அரச குலத்தை சேர்ந்தவர்களாகவே இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்களை பொருந்தியவர். இவருடைய முன்பே குறிப்பிட்டபடி இவருடைய ஐந்தாம் இடம் மிக மிக வலுவாக உள்ளது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சியாக இருப்பது இவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்திருக்கின்றது. அதுவும் பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருப்பது இவருக்கு ஞானத்தை போதித்திருக்கின்றது. அதே போல பதினொன்று பன்னெண்டாம் அதிபதி பதினொன்று பதினொன்றாம் அதிபதி பத்தில் வரக்கூடியதெல்லாம் இவருக்கு உயர் ஞானம் கிடைப்பதற்கு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதே போல பத்தாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக அடிப்படையில் இவருக்கான புகழ், இவர் இன்றளவும் மக்களால் பேசப்படக்கூடிய அளவுக்கு கடவுளாக துதிக்கப்படக்கூடியவராக இவருடைய கிரக அமைப்புகள் உள்ளன. அதேபோல் இவருடைய மூன்றாம் அதிபதியான புதன் பதினொன்றாம் இடத்திலிருந்து வருவது இவர் சிறு வயதில் வந்து இவருக்கு இந்த உலக வெளி உலக பற்றியே தெரியாமல் ஒரு மாயையான ஒரு வாழ்க்கையை அரசு வாழ்க்கையில அரசு சுகபோகங்களையும் அனுபவித்துக் கொண்டே இருந்திருக்கின்றார். அதுதான் அவருக்கு வந்து மூன்றாம் அதிபதியான புதன் பதினொன்றில் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் இளமை காலகட்டத்தில் இவர் சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதே போல் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால் இவர் வந்து வெளியுலக தேடுதல் போன்ற அமைப்புகளில் ஈடுபட்டு உயர் ஞானத்தை பெற்ற இவர் வந்து ஒரு கடவுள் நிலைக்கு உயர்ந்தவராக இருக்கின்றார். அதேபோல் ஏழாம் இடம்ங்கிறது மதம் சார்ந்த அமைப்புகளையும் குறிப்பதனால ஒரு ஒரு புதிய ஒரு மதத்தை ஏற்படுத்துவதற்கு, புத்த மதம் அப்படிங்கிறதை ஏற்படுத்துவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது இவருடைய ஏழாம் அதிபதியான சனி பத்தாம் இடத்திலிருந்து வருவது. இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்களை பெற்ற மிக மிக யோகமான ஒரு ஜாதக அமைப்பை பொருந்தியவர் தான் கௌதம புத்தர் அவர்கள். அவர் கூறிய கோட்பாடுகளை நாம் கடைபிடித்து நம் வாழ்க்கையை செம்மையான வழியில் சிறப்பாக வாழ்வோம் என்று இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதுபோன்ற மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.